கதை கேட்க விரும்பும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். கதைகள் கேட்கறதுனா எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லைங்களா? எனக்கும் பிடிக்கும். இந்த வலைத்தளத்தில் வர கதைகளும் கருத்துக்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்போவுமே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட கவலை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் இல்லைங்க, அவங்களுக்கும் கவலை இருக்கும். ஆனால் அதைய தைரியமாக எதிர்கொண்டு தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே அவங்க வச்சுருக்காங்க. அதனால் அவங்க எப்போதுமே மகிழ்ச்சியாக சிரிச்ச முகத்தோடு இருக்காங்க. நம்ம மனசு பலவீனமாக இருக்கும்போது தான் சூழ்நிலை சிக்கலாக தெரியும். மனம் இயல்பாக இருக்கும்போது சூழ்நிலை சவாலாக தெரியும். மனம் உறுதியாக இருந்துட்டா அதே சூழ்நிலை நம்முடைய திறமையை நிரூபிக்கும் ஒரு வாய்ப்பாக தெரியும். இப்படித்தான் ஒரு மாலை நேரத்தில் ஆற்றங்கரை ஓரமாக தனது சீடர்களோட குரு ஒருவர் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. சலனமற்று ஓடிக்கொண்டிருந்த ஒரு ஆறு, தொலைவில் ஏதோ ஒரு ஒலி கேட்குது. சிறிதாக கேட்ட அந்த ஒலி பெருசாகி பெருசாகி இப்போ மிக பக்கத்துல கேட்குது. அது என்ன ஒலினா, ஆற்றுல வேகமா வந்துகிட்டு இருந்த ஒரு படகினுடைய ஒலி தான் அது. மிக வேகமா நீரை கிழிச்சுக்கிட்டு வந்த அது இவர்களை தாண்டி சென்றது. குருவும் சலனமில்லாம நடந்து போக இளவயது சீடர்களும் படகு செல்வதை பார்த்துட்டே சற்று மெதுவா நடந்தாங்க. முன்னால போயிட்டு இருந்த குரு திடீர்னு நின்றாரு. பின்னால சென்ற சீடர்கள் வேகமா குருவை நோக்கி ஓடி வந்து, மன்னிக்க வேண்டும் குருவே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குரு சீடர்களை பார்த்து கேட்கிறாரு, அங்க என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே தெரியாதவரை போல கேட்கிறாரு. அழகான படகு ஒன்று வேகமா சென்றது, அதை பார்த்தோன்னு அனைவருடைய சார்பிலும் ஒரு சீடன் சொல்றான். திரும்பவும் குரு, சரி என்ன பார்த்தீர்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு சரியா காதுல விழலையோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சீடன் மீண்டும் அந்த சீடன் என்ன சொல்றான்னா, ஆற்றில் சென்ற படகை பார்த்தோன்னு சொல்றான். அது சரியப்பா, என்ன பார்த்தீர்கள்னு மறுபடியும் கேட்கிறாரு குரு. பதில் சொன்ன சீடன் விழிக்க மற்றொருவன் அவனுக்கு உதவிக்கு வந்து சொல்றான், குருவே, நீரை கிழித்து கொண்டு படகு வேகமா சென்றது, பார்ப்பதற்கு வியப்பாகவும் அழகாகவும் இருந்தது, அதை பார்த்தோன்னு சொல்றான். திரும்பவும் குரு சொல்றாரு, நீங்கள் படகைத்தான் பார்த்தீர்கள்ப்பா, எனக்கும் தெரியும், ஆனா என்ன பார்த்தீர்கள்னு கேட்கிறேன்னு மறுபடியும் கேட்கிறார். சில சீடர்களுக்கு எரிச்சலே வந்து விட்டது. படகைத்தான் பார்த்தோம் என்கிறோம், அவருக்கும் தெரிகிறது என்கிறார், ஆனால் மறுபடியும் என்ன பார்த்தீர்கள் என்று கேட்கிறாரே, பகலில் அடித்த வெயிலில் மூளை குழம்பி விட்டிருக்குமோ அப்படின்னு வேடிக்கையா நினைக்கிறாங்க. அனைவரும் அமைதியா இருக்க ஒரு சீடனுக்கு மட்டும் குரு ஏதோ சொல்ல வருகிறார் அப்படின்னு புரிஞ்சிச்சு. நாங்க என்ன பார்க்க வேணும்னு நீங்களே சொல்லுங்கள் குருவே அப்படின்னு சொல்லி பணிந்து கை கூப்பி கேட்கிறான். இப்போ மற்ற சீடர்களுக்கு அந்த சீடனை பார்த்து எரிச்சலா வந்துச்சு. இவன் என்ன சொல்றான், என்ன பார்க்க வேண்டும் என்று குரு சொல்வாரா, படகைத்தான் பார்த்தோமே என்று நினைத்து அவனை முறைத்தார்கள். நடந்து கொண்டே குரு பேச ஆரம்பித்தாரு. படகு வேகமா போனதை பார்த்தீர்கள், ஆற்று நீரில் வேகமா அது போனது. அப்போ அந்த படகை சுற்றி நீரை தவிர ஏதும் இல்லை இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஆம் குருவே அப்படின்னு சொல்லி சீடர்கள் சொன்னாங்க. படகுக்குள் ஆற்று நீர் புகுந்து இருந்ததா அப்படின்னு கேட்குறாரு குரு. அதற்கு வாய்ப்பே இல்லை குருவே அப்படின்னு எல்லாரும் ஒரே குரல்ல சொல்றாங்க. எதன் காரணமா வாய்ப்பே இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு விடாம கேட்கிறாரு குரு. ஆற்று நீர் படகுக்குள் புகுந்திருந்தால் அது கவிழ்ந்திருக்கும், படகு வேகமாக போக வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க சீடர்கள். உண்மைதான் என்று ஒப்புக்கொண்ட குரு, இப்போது சொல்லுங்கள், ஆற்று நீரில் வேகமாக சென்ற படகில் வாழ்க்கைக்கு பயன்படுவதாக என்ன பார்த்தீர்கள்னு மறுபடியும் கேட்கிறாரு குரு. ஏதோ ஓர் உயரிய கருத்து கிடைக்க போகிறதுன்னு நினைச்சுக்கிட்டு சீடர்கள் அவரையே அமைதியா பார்த்தாங்க. குரு சொல்றாரு, படகு வேகமாக பயணம் செய்ய முடிவதே அது நீரில் மிதப்பதால் தான். ஆனா எந்த நீர் தான் மிதக்க காரணமாக இருக்கிறதோ அந்த நீரை படகு தனக்குள்ள அனுமதிப்பதே இல்லை. ஓட்டை விழுந்து தண்ணீர் உள்ளே வர தொடங்கினால் உடனே படகு ஓரங்கட்டப்படும். உள்ளே நீர் புகாம தடுக்கும் உறுதி வந்த பின்னாடி தான் அது பயணத்துக்கே மீண்டும் தயாராகும். குரு கொஞ்சம் நிறுத்தி மறுபடியும் தொடர்ந்து சொல்றாரு, உலக வாழ்க்கை கவலைகளும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் நிறைந்ததுதான். இவை இல்லாம வாழ்க்கையே இல்லை. மனிதனும் இவற்றில் மிதந்து செல்ல பழகி கொள்ள வேண்டுமே தவிர தனக்குள் இவற்றை அனுமதித்து விடக்கூடாது. மனதுக்குள் இவற்றை அனுமதிப்பவனின் வாழ்க்கை தனக்குள் நீரை அனுமதித்து படகு போல் கவிழ்ந்து கெடுவதை தடுக்கவே முடியாதுன்னு குரு சொல்றாரு. சீடர்களும் புரிஞ்சுக்கிட்டு அதைய ஆமோதிக்கிறாங்க. உண்மை அதுதானுங்களே. கவலைகளையும் சிக்கல்களையும் தனக்குள்ள அனுமதித்து ஆட்சி செய்ய அனுமதிப்பவன் நிம்மதி காண்பதே இல்லை. எவ்வளவு படித்திருந்தாலும் எத்தகைய ஆற்றலை கொண்டிருந்தாலும் கவலையை சுமக்கும் மனம் சோர்ந்து போகும், உடல் தளர்ந்து போகும். மிகச்சிறிய கவலை என்றாலும் அதை எப்போதும் மனசுல தூக்கி கொண்டே சுமந்தா அந்த பாரத்தை தாங்கிக் கொள்ளவே முடியாது. கவலைகள் எப்பவுமே நேற்றைய துயரங்களை துடைப்பதே இல்லை. அதற்கு பதிலாக அவைகள் நமது இன்றைய பலத்தினை குறைத்து விடுகின்றன. நாளையை பற்றிய பயத்தையும் தந்துருது. வாழ்க்கையே சிக்கலாகி போனாலும் அதுல வாய்ப்பை தேடி முன்னேறிட்டே போறவன் தான் வாழ்க்கையிலையும் வெற்றி பெற முடியும். நம்மிடம் என்ன இருக்கு இல்லை இல்லை அப்படிங்கிறது நமது மகிழ்ச்சியை நிர்ணயிப்பது இல்லை. நாம எவற்றை செய்கிறோம் அல்லது செய்யாமல் இருக்கிறோம் என்பதே நமது மகிழ்ச்சியை நிர்ணயிக்கிறது. கவலைகளை மனதுக்கு வெளியே நிறுத்தி சிக்கலுக்கு தீர்வு காண முயற்சி செய்பவர்களே எந்த செயலையும் எளிதாக செய்து முடிக்கிறாங்க. நாமும் நம் கவலைகளை நம் மனதுக்குள் அனுமதிக்காமல் வெளியேவே நிறுத்திட்டு நமது வாழ்க்கை பயணத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் தீர்வு கண்டு முன்னேறி செல்லலாம். நன்றி.